இன்றைய Seithigalai Urakka Solvom.
அன்பார்ந்த அரசு உயர் ஆசிரியர் பெருமக்களே, பொதுமக்களே, அரசு ஊழியர்களுக்கான
அவங்க இதில் ஒரு ஆள் வரட்டும் தொடங்கி வைக்கிறதுக்கு
ஊக்க ஊதிய உயர்வினை உடனடியாக வழங்க ஊர்ப்புற நூலகர்கள், கல்வித்துறையில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள், தொகுப்பூதியத்தில் பணியாற்றும்
எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை தலைமையேற்றும் இந்த பேரணியை தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு துவக்கி வைத்து நம்மளுடைய கோரிக்கைகள் வெற்றி பெற
அனைத்து துறை அரசு அலுவலர்கள், ஆசிரிய பெருமக்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பாக மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகர் இந்த பேரணி நமது 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதல் கோரிக்கையாக நமது 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த
வாழியவே ஜாக்டோ ஜியோ வாழியவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, ஜாக்டோ ஜியோ வெல்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில், உழைக்கும் மக்கள் போராட்டத்தில் ரத்தம் சிந்திய தோழர்களே, இன்னிய நீட்டிய தோழர்களே, தோழர்களே, தியாகிகளே, உங்கள் கண்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், உங்கள் கண்கள் வீர வணக்கம். முன் செல்வம் தோழர்களே, முன்னே இதுவும் தோழர்களே. என்னாச்சு? தமிழக அரசு, தமிழக அரசு என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.